Welcome to tasty cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ரெண்டு விதமான சுண்டல் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பிரசாதம் ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள், ரெசிபிலாம் போட்டிருக்கேன் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம ரெண்டு விதமான பிரசாத ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வேர்க்கடலையும் 8 மணி நேரம் ஊற போட்டு எடுத்திருக்கேன். கருப்பு சுண்டலும் நான் ஊற போட்டு எடுத்திருக்கேன். இப்போ அதை வேக வச்சு எடுத்துக்கிறலாம். வேர்க்கடலை முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை ப்ரெஷர் போட்டு நம்ம விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ வேர்க்கடலைக்கு தேங்காய் கொஞ்சம் நம்ம க்ரஷ் பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் துருவுனது எடுத்திருக்கேன். 3 சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய். நீங்கள் பிரசாதம் செய்யும்போது தேங்காய் எல்லாமே நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக துருவி எடுத்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே துருவி வச்சு இந்த மாதிரி ஸ்டோக்குள்ளதை நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணாதீங்க. பிரசாதம் செய்யும்போது எப்பயுமே நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக செய்யுங்க. இப்போ இதை நம்ம க்ரஷ் பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். சுண்டல் பிரசாதம் இந்த மாதிரி தாளிக்கும்போது நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. இப்போ நான் நல்லெண்ணெய் எடுத்துருக்கேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் வத்தல், ஒரு வத்தல், கருவேப்பிலை இதை கலந்து கொடுத்துக்கிறலாம். கலந்து கொடுத்துட்டு இப்போ நம்ம தேங்காய் க்ரஷ் பண்ணி வச்சோங்களா அதையும் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள் இப்போ வதக்கி எடுத்துக்கலாம். லைட்டாக அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்தால் போதும். இப்போ நம்ம வேக வச்ச வேர்க்கடலையும் சேர்த்துக்கிறலாம். எப்பயும் நம்ம பிரசாதனாலே சுண்டல், கடலைப்பருப்பு இந்த மாதிரி தான் நம்ம ஊற போட்டு பிரசாதம் செய்வோம். இந்த மாதிரி இந்த பிள்ளையார் சதுர்த்திக்கு நீங்கள் இந்த மாதிரி வேர்க்கடலை பிரசாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். விரும்பி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சாப்பிடுவாங்க குட்டீஸ்களும் பிள்ளையாருக்கும். நமக்கு இந்த மாதிரி நீங்கள் பிரசாதம் செஞ்சு படைக்கலாங்க. இப்போ நம்ம அதை கலந்து விட்டுக்கிறலாம். வேர்க்கடலை பிரசாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த பிள்ளையார் சதுர்த்திக்கு வேர்க்கடலை பிரசாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சுண்டலை வேக வச்சுக்கலாம். சுண்டல் முங்குற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
இதை ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் தேங்காய் நம்ம வறுத்து எடுத்துக்கிறலாம். இதில் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதையும் எல்லாம் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம் வறுத்து. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதை ஆறவும் நம்ம இப்போ பொடிச்சு எடுத்துக்கிறோம்னா. இப்போ நம்ம வறுத்ததும் ஆறிடுச்சு. இப்போ நம்ம அதை நல்லா மிக்சியில் பொடிச்சு எடுத்துக்கிறலாம். இதில் சின்னதாக 2 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா இது வேண்டான்னா தவிர்த்துக்குங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. பிடிச்சி நல்லா இருந்தோன்னா ஜம்முன்னு நல்லா வாசனையாக இருக்குங்க வறுத்து பிடிச்சதுனால. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். ரெண்டும் பொரியுது. இதில் இப்போ கொஞ்சமாக நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, வத்தல். இப்போ இது நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம சுண்டலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சுண்டலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இதில் இப்போ நம்ம வறுத்து பொடிச்சு பொடி எடுத்தோம் பார்த்தீங்களா, இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சள் தூள். இதெல்லாம் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டாச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக இதில் நம்ம மல்லியில் தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான சுண்டல் பிரசாதமும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்ம சதுர்த்திக்கு 2 விதமான பிரசாத ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.